Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம கேம்பல் ஃபெர்டிலைசர்ஸ் அண்ட் கெமிக்கல்ஸை வந்து இப்போ நம்ம அனாலிசிஸ்க்கு எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் இருக்குது, மொமெண்டம் டெக்னிக்கலாக மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 564ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் 520 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக நம்ம பார்த்தோம்னா ஸ்ட்ராங் சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்டில் இருக்குது. பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ரெண்டு அனாலிசிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒருத்தர் பை, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ், குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது 32% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 11% கீழே குறைஞ்சிருக்கு. Q to Qன்னு பார்க்கும்போது ஒரு 2200 கோடி ரூபா ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு 350 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஒரு 8.7 கிட்டக்க இபிஎஸ் ஏறி 11.2ங்கிற லெவலில் இருக்குது. எம்எஃப் வந்து 0.03% ஹோல்டிங்கை குறைச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.6% ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்களை எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ இது வந்து இந்த குவார்ட்டர், அதாவது ரிசல்ட் வந்த ஃபஸ்ட்டு குவார்ட்டருக்கான ரேஞ்ச் வந்து 410லேருந்து 434 இருக்குது. இது வந்து செகண்ட் குவார்ட்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது, அதாவது இந்த இபிஎஸோட டிடிஎம் எடுத்துக்கிட்டோம், நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸ் டிடிஎம் எடுத்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இது 610லேருந்து 503க்கான ரேஞ்சை காட்டிக்கிட்டு இருக்கு. அந்த 610 உடச்சி எக்ஸ்டெண்ட் பண்ணி போகுதுன்னா 656லேருந்து 708க்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் தாண்டி நான் ஆனுவலைஸ்டுக்கு நான் ஏறுவேன் அப்படின்னு சொன்னால் 800 ரூபா கிட்டைக்கு போனதும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம வந்து 708 வரைக்கும் இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இதை வந்து சப்சிக்வெண்ட்டாக செகண்ட் குவார்ட்டர் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு என்ன வருதோ அதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தகவல்களை நம்ம சார்ட்டில் போய் பார்ப்போம். இப்போ இவன் வந்து 534, அதாவது இவனுடைய ரேஞ்ச் வந்து 410லேருந்து 534, 410 கீழே 398ங்கிறது ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ஸோ இப்போ 410லேருந்து 534, 534 உடச்சி மேலே போகிறான்னா 576லேருந்து 610க்கான வாய்ப்புகள் இருக்குது. நடுவில் மிட் பாயிண்ட் 593ங்கிறத ஞாபகத்துக்குள்ள வச்சுக்கணும். 610 இவன் உடச்சி மேலே போகிறான்னா அடுத்த லெவல் வந்து 656லேருந்து 708க்கான வாய்ப்புகள் இருக்குது. நடுவில் மிட் பாயிண்ட்டு 682ங்கிறத நம்ம மார்க் பண்ணிக்கணும். மாறா இவன் வந்து 534லேருந்து தொட்டுட்டு 506 495ங்கிற ரேஞ்சை கீழே உடைச்சான்னா மிட் பாயிண்ட் 472 இருக்குது, இங்கே சப்போர்ட் எடுக்கலாம்.
506 495இல் சப்போர்ட் எடுத்து எடுக்காமல் கீழே உடைச்சான்னாக்க மிட் பாயிண்டில் 472க்கு சப்போர்ட் எடுக்கலாம். அதையும் உடச்சி கீழே வந்தாக்க அடுத்த சப்போர்ட் லெவல் 448லேருந்து 431, அதுக்கு அடுத்து கீழே பாட்டம் லெவல்னா 410லேருந்து 398க்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இவன் வந்து செகண்ட் குவார்ட்டருக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி மேலே போனாக்க நம்ம வந்து இந்த லெவலில் ஃபஸ்ட்டு லெவலில் பார்ப்போம். இதுக்குள்ளே திரும்புகிறான் அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் எடுக்கிறானான்னு பார்ப்போம். அப்படியே எடுத்து மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணி மேலே ஏறுறான்னா நம்ம இந்த லெவல்ஸு செகண்ட் லெவலில் நம்ம பார்த்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்தது. நான் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்கள், நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.